இந்த ஆள் ஒரு வினோதமான சவப்பெட்டியை பார்க்குறாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம அதுல படுத்துடுறாரு. அதுல இருக்க மெக்கானிசமும் வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஒரு அஞ்சு செகண்ட் கழிச்சு பார்த்தா இந்த ஆள் இறந்து கிடக்குறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கறாங்க. இவன் இறந்துட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அவனோட இதய துடிப்பும் நின்றுருக்கும். இப்ப ரெண்டு பேத்துக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவனை அப்படியே விட்டுடுறாங்க. பார்த்தா அவனோட உடம்புல இருந்து அவனோட ஆவி மட்டும் தனியா வந்திருக்கும். அவங்களால இவனை பார்க்க முடியல. உடனே அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறான். ஆல்ரெடி நைட் ஆயிருக்கும். சூப்பர் மார்க்கெட் க்ளோஸ் பண்ற டைம் ஆயிருக்கும். அந்த இடத்தோட ஓனர் காசு எல்லாத்தையும் ஒரு லாக்கர்ல வச்சு பாஸ்வேர்டு போட்டு லாக் பண்ணிடுறான். இவன் ஆவியா வந்து அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதவோட மெயின் லாக்கையும் பார்த்துடுறான். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனே அவனோட உடம்புக்குள்ள போயிடுறான். அந்த காசெல்லாம் எடுக்கிறதுக்காக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறான். அங்க இருக்க பாஸ்வேர்ட்லாம் போட்டுட்டு எல்லா காசையும் எடுத்துட்டு வந்துடுறான். அப்படியே பக்கத்துல இருந்த கன்னையும் எடுத்துட்டு வந்துடுறான். அடுத்ததா அவனோட ஃப்ரெண்டால நடக்க முடியாது. அவனை கூட்டிட்டு வந்து இந்த சவப்பெட்டியில படுக்க வைக்கிறான். இவனால நடக்க முடியாதனால ஒரு டைம் ஆவியா மாறினாவாது அவனோட ஆசையை நிறைவேற்றிக்கலாம்னு நினைக்கிறான். அந்த சவப்பெட்டியில படுத்தவொடனே அந்த மெக்கானிசமும் ஆன் ஆகுது. அவனை மாதிரியே இவனும் இறந்து ஆவியா மாறி அவனுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணோட வீட்டுக்கு போறான். அந்த பொண்ணு அவனுக்கு ரொம்ப பிடிச்சனால அந்த பொண்ணை பார்த்துட்டு திரும்ப அந்த சவப்பெட்டிக்குள்ளேயே வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த சவப்பெட்டி யூஸ் பண்ணதோட சைடு எஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்கும்.